காலை வணக்கம் நித்லா.
காலை வணக்கம் மாமா.
என்ன செய்றீங்க?
பாருங்க, இன்னைக்கு வந்து வல்லாரக்கீரை துவையல்.
ஓகே. ம்.
அதுக்கு வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி, மிளகாய், இஞ்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ம். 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 ஓகே.
தேங்காய் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
எதுக்கு தேங்காய்?
துவையலுக்கு தேங்காய் வந்து கூட்டுக்கு கொஞ்சம் போட போகிறேன்.
ம்.
இங்கே புடலங்காய் கூட்டு ரெடி ஆகிட்டுருக்கு.
ஆக்சுவலி புடலங்காய் கூட்டா?
ஆமாம், பாசிப்பருப்பு வேக வச்சேன்.
ம்.
சரின்ட்டு அதிலே காய் அள்ளி போட்டிருக்கேன் வேகட்டும்னு.
ம்.
இப்போ இதை தாளித்து எடுத்து அதில் கொட்டிக்கிட்டு இதில் சட்னியை வதக்கிடுவோம். நம்ம டக்குன்னு ஈஸியான வேலையாக செய்ய போகிறோம்.
ம். அதுக்கு உப்பு? அதுக்கு உப்பு?
காய்க்கு தேவையான உப்பு இதுலேயே, குழம்புக்கு தேவையான உப்பு போட்டாச்சு, கூட்டுக்கு தேவையானதை.
ஓகே. ஓகே.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கூட்டை தாளிச்சுக்கலாம்.
ம்.
தாளித்து அதில் தூக்கி கொட்டிட்டு இதில் சட்னியை வதக்கிட்டால் வேலை முடிஞ்சுது.
ம். ம். ஓகே.
டக்குன்னு செய்வோம்.
ம்.
கூட்டுக்கு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதை நச்சுக்கிறேன்.
ம். ம்.
சில பேர் ஜீரகமும் பூண்டும் நச்சு கடைசியாக போடுவாங்க.
ம். அது அப்படியே இதாகிட்டு இருக்கு.
அது பாட்டுக்கு வேகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது காஞ்சிருச்சு.
ம்.
கடுகு போட்டுக்கலாம், ரெண்டு ஜீரகம் போட்டுக்கலாம்.
ஓகே. ம்.
நான் தாளிப்புலேயே ஜீரகம் சேர்த்துக்கிறதுனால பூண்டோட நச்சுறதில்லை.
ம். ஓகே.
சில பேருக்கு அந்த வாசனை பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது.
ம்.
இங்கே பாருங்க, நல்லா பாசி பருப்பு, சிறுபருப்பு நல்லா குழ.
ம்.
இப்போ இது பொரிஞ்சிருச்சு பாருங்கம்மா.
ஓகே.
இந்த சின்ன வெங்காயம், பூண்டு தட்டி வச்சதெல்லாம் போட்டுக்கலாம்.
ஓகே.
தக்காளியும் போட்டு இது வதங்கட்டும்.
ம்.
ஒரு சைடு
ம்.
நல்லா வதக்கிக்கலாம். இதை இதுக்கு மட்டும் உப்பு போட்டால் போதும்.
இதுக்கு உப்பு போடணுமா?
இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த இதுக்கு மட்டும் உப்பு போட்டால் போதும்.
இதுக்கு உப்பு போடணுமா? ஆ ரைட். இப்போ இது இது வதங்கினோடனே ஆ இது எப்படி பண்ணீங்க?
குழம்புக்கு தேவையானதை போட வேண்டியதில்லை. தூக்கி இதில் கொட்டிடுவேன். இது பாசி பருப்பு வந்து சிறுபருப்பு வேக வச்சுக்கிட்டேன் மாமா. நல்லா வறுத்துட்டு வேக வச்சேன்.
ஆ. ஓகே.
நல்லா வெந்ததுக்கப்புறம் காயும் உப்பும் போட்டு அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கு.
ம். ம். ஓகே.
இது நல்லா வேகட்டும் தனியாக.
ம். ம்.
இதெல்லாம் நேரம் சீக்கிரமாக செய்யலான்றதுக்காக அந்த மாதிரி செஞ்சிட்ருக்கேன்.
ம்.
இப்போ இதிலே வெந்துடும் இது.
ம்.
இப்போ இதில் உப்பும் போட்டாச்சு. இதுக்கு குழம்புக்கு தேவையான உப்பு இதில் இருக்குது.
ம்.
இப்போ இதுக்கு நம்ம லைட்டாக உப்பு போட்டால் போதும்.
ம்.
இந்த வெங்காயம் தக்காளி வதங்க போட்டால் போதும்.
ஓகே. இது சின்ன வெங்காயம் போடணுமா?
இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். ஆ சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
ஆ.
ஏன்னா வெய்ய காலம் ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்துக்கிறதும் நல்லது.
ஓகே.
அதனால் நம்மளும் இப்போ சின்ன வெங்காயத்துக்கு மாறியாச்சு.
ம். ம்.
பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆ.
ஆனால் சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் மருத்துவ குணம் கொண்டதுனால கொஞ்சம் கூலிங்கு.
ம். ஆ. ம்.
அதனால் எந்த அளவுக்கு கூலிங் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கணும்.
ம். அடிக்கிற வெயில் ஜாஸ்தி என்ன?
அடிக்கிற வெயில். ஆ ஆமாம் ஆமாம்,
அதுக்காக நீர் காய்கறிகளே இந்த மாதிரி நீர் காய்கறிகளே சேர்த்துக்கிறது வந்து அவ்வளோ நல்லது.
அவ்வளோ நல்லது. நல்லா பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க.
ம்.
நல்லா வதங்குது.
இது நல்லா வதங்கட்டும் மாமா, இன்னும் நல்லா வதங்கணும்.
ஓகே. சுருள வதங்கணும்.
நல் நல்லா சுருளை வதக்கி எடுத்து போட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
ம். ம்.
டேஸ்ட் வைஸ் நல்லா வரும்.
ம்.
மஞ்சத்தூள் நான் இதிலே போட்டிருக்கேன், அதனால் மஞ்சத்தூள் தனியாக போடணுன்னு அவசியம் இல்லை.
ம்.
மிளகாத்தூள் போட போகிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. ம்.
இப்போ இந்த காய் வெந்துட்டு இருக்குல்ல, இப்போ நான் இதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன்.
ம். ஆமா. ம்.
இதுலேயே வந்து இது கொதிக்க கொதிக்க இது வந்து நல்லா பச்சை வாசனை போக கொதிச்சிடும்.
ம். ம். ம்.
ரொம்ப தண்ணி வேண்டான்னு கெட்டியாக வச்சுருக்கேன் மாமா.
ம்.
இந்த இடுக்கி இல்லாமல் எனக்கு ரொம்ப தொந்தரவாக இருந்துச்சு.
ம்.
இப்போ பாருங்கள் ஈஸியாக இருக்குது. துணி பிடிச்சி பிடிச்சி கிண்டுற மாதிரி இருந்துச்சு.
ம்.
இது பிரச்சனை இல்லை பாருங்கள்.
ம்.
டைட்டாக ஒரு கையில் பிடிச்சோம்னா ஒரு கையில் ஈஸியாக கிண்டிக்கலாம்.
ம்.
புடலங்காயெல்லாம் நல்லா வதங்கி உள்ளே நல்லா போய் வேக ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே.
ஃபுல்லாக இருந்துச்சு, அடியில் போயிடுச்சு வெந்து.
ம். ம். ம்.
இப்போ இங்கே பாருங்கள், இது நல்லா வதங்கட்டும்.
ம்.
நாட்டு தக்காளியாக ஒவ்வொன்று தோல் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கா, அதனால் கொஞ்சம் வதங்க லேட் ஆகுது.
ம். இல்ல ஆக்சுவலி இப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாட்டு தக்காளியும் இதுவும் வந்து அ இது ப ஹைபிரிட் மாரி பண்ணியிருக்காங்க.
அதனால தான் மாமா நல்லா இல்லை போல், வதங்க மாட்டேங்குது.
ம்.
இல்லைன்னா நாட்டு தக்காளி வதங்கிடுச்சுன்னா ஒன்றுமே தெரியாதுல்ல.
ஆமா.
ஆனால் நாட்டு தக்காளின்னு தான் விற்கிறாங்க, ஆனால் வந்து அந்த மாதிரி இல்லை அதில்.
ம். ம்.
ஆமாம், அது வந்து நமக்கு சாப்பிட்றதுக்குமே பிடிக்கல மாமா, அது ரொம்ப ச இதுவாக இருக்குது.
ஓகே. ம்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சா, லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம். ம்.
தண்ணி ஊற்றிட்டு இதை எடுத்து அந்த புடலங்காயோட மிக்ஸ் பண்ணிடலாம்.
ம். ம். இதுல டேஸ்ட் பார்க்கணுமா?
எல்லாத்தையும் போட்டுட்டு டேஸ்ட் பார்த்துக்கலாம்.
ம்.
இப்போ இதை எடுத்து
ம். ம்.
இதோட போட்டுருவேன். போட்டுட்டு இப்போ டேஸ்ட் பார்க்கணும். பாருங்கள், இப்போ நல்லா கூட்டு ரெடி ஆகிட்டுருக்கு.
ம்.
இப்போ டேஸ்ட்டை பார்த்தோம்னா பாருங்கள் எப்படி இருக்கு மாமா?
கலர்ஃபுல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ஒண்டர்ஃபுல்லா இருக்கு.
ஆமாம்.
ஆமா.
சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப அரியக்கூடாது, கொஞ்சம் முழுசு முழுசாக போட்டுக்கலாம் இந்த கூட்டுக்கு.
ம்.
இந்த மாதிரி செய்யும்போது போட்டால் நல்லா டேஸ்ட்டாக ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ நான் டேஸ்ட் பார்த்துக்கிறேன்.
பக்கா எல்லாமே சூப்பராக இருக்குது.
ம். ம்.
காயும் வெந்துருச்சாட்டிருக்கு.
ஆக்சுவலி இந்த சிறுபருப்பு போட்டினாவே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும் அது.
டேஸ்ட்டு பார்க்கலாம். ம்
ம்.
காய் கொஞ்சம் வேகணும்.
மூடி வச்சுக்கலாம்.
மூடி வைப்போம், சிம்மில் வைப்போம். வந்து நான் சட்னிக்கும் வச்சுருக்கேன், கூட்டுக்கும் கொஞ்சம் வச்சுருக்கேன்.
ம். ம். சரி.
அதனால் இதை ஃபஸ்ட்டு நம்ம துருவுற மாதிரி அடிச்சுக்குவோம்.
ம்.
அடித்து கூட்டுக்கு போட்டு மீதியை சட்னிக்கு போடலாம். கீரைக்கு இப்போ வந்து சட்னிக்கு வதக்கிக்கலாம். துவையலுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு.
ஓகே. ம்.
கடுகு ரெண்டு போட்டுட்டு ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம். ம்.
ஜீரகம் போட்டு உளுந்த பருப்பும் கடல பருப்பும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ம். ம். ஓகே.
நல்லா செவக்கட்டும். இது செவந்ததுக்கப்புறம் வரமிளகாய் போட்டுக்கலாம்.
ம். ம்.
இது வந்து வல்லாரக்கீரை துவையலுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு.
ம். ஓகே.
அங்கே பாருங்கள், கூட்டு ரெடி ஆகிடுச்சு.
ஃபுட் ரெடி ஆயிடுச்சா?
தேங்காய் போட்டு இறக்க வேண்டியது தான்.
ஓகே.
இப்போ மிளகாய் போட்டுக்கலாம், இஞ்சி போட்டுக்கிறேன்,
ம். ம். ம்.
சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பூண்டு சின்ன வெங்காயம்
ஓகே. ஆ.
போட்டுட்டு வதக்கலாம்.
ம்.
இது கொஞ்சம் வதங்கட்டும்.
ம்.
மிளகாய், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன்.
ஆ.
இதில் நல்லா வதங்க விட்டுட்டு
ஓகே. ம்.
தக்காளியும் போட்டுக்கலாம்.
உப்பு.
அதெல்லாம் அப்புறமா உப்பு போடணும்.
உப்பு.
சட்னி அரைக்கும் புளி கண்டிப்பாக வைக்கணும் இதுக்கு, சட்னிக்கு.
புளி.
அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கட்டும்.
ஓகே.
கல்லுப்பு போட்டாச்சு.
ஓகே.
இது வதங்கட்டும்.
ம்.
இதுக்கு இடையில இங்கே பாருங்கள், தேங்காய் அடித்து வச்சோம்ல,
ம். ஆமாம்.
இது வந்து பாதி வந்து கூட்டுக்கு போட்டுக்கிறேன்.
ம். ம். ம்.
நல்லா துருவின மாதிரி மிக்சிலே அடித்து கூட்டுக்கு போட்டாச்சு.
ம். ம். ஓகே.
மீதி தேங்காயை நம்ம சட்னியில் வச்சுக்கலாம்.
ம். ம்.
இது நல்லா வதங்கட்டும்.
ம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
ஓகே.
சூப்பராக வெந்துருச்சு. இப்போ புடலங்காய் நல்லா வெந்துருச்சு.
ம். ம்.
எல்லாம் மிங்கிளாகி கரெக்டான பதத்தில் இருக்குது.
ம். ஓகே.
இப்போ
ஆ.
மூடி போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு.
ஆஃப் ஆஃப் பண்ணிடலாமா? ஓகே.
அது வேலை முடிஞ்சிருச்சு.
ம்.
கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ என்ன பண்ணுறேன், இந்த ஸ்டேஜில் கீரையை போட்டுக்கலாம்.
ம். ம். ம்.
கீரை நல்லா கழுவி அலசி வச்சுருக்கேன்.
ம். ம். ஆ.
அதை எடுத்து நல்லா போட்டுக்கலாம்.
ஆ. ஓகே.
போட்டு இது நல்லா வதங்கணும். இந்த கீரை கொஞ்சம் வேக லேட்டாகும்.
ஆ.
எண்ணெயிலே நல்லா கொஞ்சம் வதங்க வைக்கணும். அதுதான் வேலை, நமக்கு மெயினான வேலை.
ஆஹ. ஆ. இது நார் ஜாஸ்தியா இருக்குமா என்ன?
நார் சத்து ஜாஸ்தியாக இருக்கும், நார்லாம் இருக்காது, நல்லாயிருக்கும்.
ஆ.
கீரை மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
இதில் நீங்கள் கூட்டெல்லாம் வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும்.
ஆ.
ஆனால் என்னென்னா எல்லா கீரை மாதிரி இது சீக்கிரம் வேகாது, கொஞ்சம் லேட்டாகும்.
ம். ம்.
இது வதங்கணும் என்ன?
ஆமாம் ஆமாம், எண்ணெயிலே வதங்கணும்.
ம். ம். வள்ளலார் சொல்லியிருக்காங்க, மூணு கீரையில் வந்து அவ்வளோ சத்துக்கள் வந்து இருக்குது அப்படின்னு இருக்காங்க.
ஆ
உடல் ஆரோக்கியம் வளம் பெற நலமுடன் வாழ்கிறதுக்கு வல்லாரை, கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி இந்த மூணு கீரையும் சாப்பிட்டா கன்னி மாதிரி இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ம் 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 இது மூணும் சாப்பிடணும். ம் ஆ
ம். வல்லாரை வந்து மெமரி பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமாம் மாமா, இது வந்து அவ்வளோ நல்லதான்.
ஆ.
இப்போ அந்த பரீட்சை எழுதுகிற குழந்தைங்களுக்குலாம் இதை வந்து நல்லா சட்னி அரைச்சி கொடுத்தா நல்லா மெமரி பவரோட பரீட்சை நல்லா எழுதுங்க.
ஆ. ம். ம்.
அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த கீரை குடிக்க கொடுக்க ஆரம்பிச்சிடணும் குழந்தைங்களுக்கு.
ம்.
இதை வந்து அடிச்சுட்டு மோரில் கூட அடித்து கொடுக்கலாம் மாமா, நல்லாயிருக்கும்.
ம். பச்சையாவா?
பச்சையாக அடிச்சுட்டு மோரில் மோர் நல்லா தண்ணியாக கலந்து சாறு எடுத்து மோரில் கலந்து கொடுத்துக்கலாம்.
ஆ. இதோட சாறு எடுத்து. ஆ. ஆ, ஓகே.
இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும், சிம்மில் வைக்கிறேன்.
இப்போ இல்லை, அது வதங்க. ஆ.
இது கொஞ்சம் வதங்கட்டும்.
ஆ.
அதுக்குள்ளே அந்த கூட்டை கொண்டு போய் வெளில டைனிங் டேபிளில் வச்சுட்டு வரேன்.
ஆ.
தோசை தோசை கல் வச்சுருக்கேன் மாமா.
ம். ஓகே.
காலைல டிஃபன் தோசை வல்லாரை சட்னி போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ஆ.
கல் வச்சுருக்கேன், காயட்டும்.
ம், ஓகே.
நல்லா வதங்கிடுச்சு.
ம்.
இப்போ இப்போ வந்து புளி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஓகே.
சட்னிக்கு தேவையான புளி
ம். கொஞ்சமாக புளி.
கொஞ்சமாக புளி போட்டாச்சு.
ஓகே.
இப்போ என்ன பண்ண போகிறேன்னா இந்த தேங்காய் இதில் போட்டு இப்போ ஒரு பரட்டு பரட்டிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அரைக்க வேண்டியது தான்.
ஆ. ஆ.
கொஞ்சம் வதங்கட்டும் தேங்காய். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இந்த கீரைக்கு நான் தண்ணியே ஊற்றலை பாருங்கள், தண்ணியாக வந்துருக்கு பாருங்கள் கீரையிலேருந்து.
ம். ஓகே. ம்.
நல்லா கீரையும் இப்போ வெந்துருச்சு.
ம்.
இப்போ நம்ம இதை கொண்டு போய் ஆற வச்சுக்கிட்டு தோசைக்கல்லை இதுக்கு மாற்றிக்கலாம்.
ம். ம். ம்.
ஆற வச்சுட்டு அரைப்போம்.
ம்.
ஊத்தாப்பம் அதாம்மா, ஊத்தாப்பம் ஊற்றியாச்சு.
ஆக்சுவலி நீ இந்த ஊத்தாப்பம் ஊற்றுறது வந்து பார்த்தோன்னா நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கா?
ம். வே வேர்த்து ஊற்றுது.
நல்லா இருக்கும் அது. ஆமாம் மாமா, கொஞ்சம் அப்படி தான் இருக்கும்.
ஆ.
காலையில் குளிச்சுட்டு வந்தோடனே அது தலை வேறு குளிக்குமா.
ஆ. ஆ.
ஸ்பாஞ்ச் தோசை.
சாஃப்டாக இருக்குது மாவு.
ஆமாம், அடடா, ஸ்பாஞ்ச் தோசை இது.
ஆ.
இங்கே பாருங்க, ஸ்பாஞ்ச் தோசை செம்ம சூப்பராக வந்துருச்சு. தொட்டு பாருங்க, சாஃப்டாக இருக்குது, செம்ம சாஃப்டாக இருக்குது.
ம் ஓகே.
ஸ்பாஞ்சு தோசை ரெடி. அடுத்த தோசை ஊற்றிக்கலாம். எனக்கு கொஞ்சம் நைஸாக இருக்கும். நீங்கள் பசியாடலாம்.
எதுப்பா?
இந்த துவையலுக்கு நல்லா ஆறிடுச்சு பாருங்கள்.
ஆ ஓகே
இப்போ இதை வத இதில் போட்டுக்கலாம். போட்டாச்சு, சட்னி போட்டாச்சு மாமா.
ஓகே.
இப்போ அரைச்சிக்கலாம் இதை. பாருங்கள், இன்னும் அரைக்கணும்.
ம் கொர கொரப்பாக இருக்கு.
ஆமாம், கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு உப்பு உப்பு பத்தலைன்னா போட்டுட்டு அரைச்சிட்டா வேலை முடிஞ்சிச்சு.
ம் ம்
துவையல், வல்லாரை துவையல். அவ்வளோ கீரை இருந்துச்சுல்ல, எவ்வளோ சட்னி பாருங்கள் கம்மியாயிடுச்சு.
ம் ம் தண்ணி ஊற்றணுமா என்ன இதுக்கு?
தேவையில்லை, துவையல் இது.
தோசைலாம் முடிஞ்சா இந்த காலைல டிஃபனு ஆஃப் பண்ணிட்டியா?
டிஃபன் ஊற்றியாச்சு மாமா, ஆஃப் பண்ணியாச்சு.
இது
சட்னி ரெடி ஆகி துவையல் ரெடி ஆகிட்டுருக்கு.
துவர்க்கும் போல இருக்கு,
நான் செய்கிறது என்றைக்கு துவர்த்துருக்கு கசந்துருக்கு, ஒன்றும் ஆகாது.
கசக்கும். டெய்லி கீரை என்ன?
ஆமாம், ம் வெயில் காலத்துக்கு கொஞ்சம் கீரை சேர்த்துக்கிட்டால் உடம்பு கொஞ்சம் கூலிங்காக இருக்கும்.
ஒரு நாளைக்கு ஒரு கீரை. ம் ஆ இன்னைக்கு வயலில் வெள்ளச்சாமிகிட்ட சொல்லணுமா?
ஆமாம் மாமா, இன்றைக்கி கொஞ்சம் முருங்கைக்கீரை பறித்து கொடுத்து விட சொல்லுங்கள்.
என்ன சொல்லணும்? சரி.
நாளைக்கு புளிச்சக்கீரை இருக்குது, புளிச்சக்கீரையும் பறித்து கொடுத்து விட சொல்லுங்கள்.
ஆ ஆ ஓகே
நாளைக்கு புளிச்சக்கீரை செய்யலாம், அப்புறம் கூட முருங்கைக்கீரை செய்யலாம். பாருங்க மாமா, இன்றைக்கி மத்தியானம் lunch white rice, white rice வச்சாச்சு.
okay. White rice. Okay okay.
இது வந்து புடலங்காய் சிறுபருப்பு போட்டு தேங்காய் போட்டு கூட்டு.
ம் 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 ஓகே.
அடுத்து இது வந்து வல்லாரக்கீரை துவையல்.
ம் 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 ம்
நம்ம வீட்டில் இன்னைக்கு இதான் லஞ்சு.
ம் ம் தோசை.
காலை டிஃபன் தோசை சட்னி.
ஓகே. ம்
இன்றைக்கி நம்ம வீட்டில் இதான் லஞ்சு.
ம்
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். பாய், thank you, பாய்.
bye.